தேசபந்துவை தொடர்ந்து சரணடைந்த ஏனைய சந்தேக நபர்கள். நான் பதவி விலகவில்லை, புத்திக மனதுங்க வெளியிட்டுள்ள தகவல். வெடித்து சிதறிய இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகில் பதற்றம். முற்றாக முடங்கியது பிரித்தானியாவின் பிரதான விமான நிலையம். முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த விடுதலை. தங்கத்தின் விலையில் திடீரென பதிவான விலை குறைவு. ஆயிரக்கணக்கான சைபர் ட்ரக் கார்களை திரும்ப பெறும் டெஸ்லா நிறுவனம். வெலிகம ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட ஏனைய ஆறு சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த ஆறு சந்தேக நபர்களும் நீதிமன்றில் மனு ஒன்றினை சமர்ப்பித்ததன் மூலம் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி அன்று மாத்தறை வெலிகம ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் மீது கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீண்ட நாள் தலைமறைவுக்கு பின்னர் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தார். போலீஸ் செய்தி தொடர்பாளர் புத்திக மரதுங்க தான் பதவி விலகவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தான் இடமாற்றம் கோரியதாகவும் ஊடக அறிக்கைகளில் கூறப்படுவது போல் பதவி விலகவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது புத்திக மரதுங்க தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் இடமாற்றம் கோரியதாக தெளிவுபடுத்தினார். மேலும் நான் இடமாற்றத்துக்கான கோரிக்கையை சமர்ப்பித்துள்ளேன். தேசிய போலீஸ் ஆணையகம் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளால் பொருத்தமான நியமனம் செய்யப்படும் வரை நான் போலீஸ் செய்தி தொடர்பாளர் பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் போலீஸ் செய்தி தொடர்பாளர் புத்திக மரதுங்க பதவி விலகியதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாரியபொல மினுவாங்கொட பகுதியில் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான கே எயிட் பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானது. ரேடார் தொடர்புகளை இழந்த நிலையில் விமானம் விபத்துக்குள்ளானதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. கே எயிட் பயிற்சி விமானம் சிறிது நேரத்துக்கு முன்பு வாரியபொல பகுதியில் விபத்துக்குள்ளானதுடன் முற்றாக இருந்து நாசமாகியுள்ளது. விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கட்டுநாயக்கவிலிருந்து புறப்பட்ட இந்த விமானத்தின் இரண்டு விமானிகளும் பாராசூட்டுகளின் உதவியுடன் விமானத்திலிருந்து வெளியேறியுள்ளனர். இலங்கை நாடாளுமன்றத்துக்கு அருகில் தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகிலுள்ள பொல்வத்து சந்தையில் இன்று வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேளையிலேயே இவ்வாறு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்ற நுழைவாயிலுக்குள் நுழைய முயன்ற போது காவல்துறையினர் அதனை தடுத்த போது அமைதியின்மை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
மேலும் காவல்துறையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட வேளை சில ஆர்ப்பாட்டக்காரர்கள் கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் நோயாளர் காவு வண்டியில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடாது என அண்மையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை கடந்த பதினேழாம் திகதி முதல் இன்று வரை சத்தியாகிரகம் மற்றும் போராட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்திருந்த போராட்டக் குழுவினருக்கு எதிராக நீதிமன்றம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் முக்கிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏனைய பங்கேற்பாளர்களுக்கு இந்த அறிவிப்பு அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் முக்கிய மற்றும் மிகப்பெரிய விமான நிலையமாக கருதப்படும் ஹீத்ரோ விமான நிலையம் இன்று நாள் முழுவதும் மூடப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு மின்சாரம் வழங்கும் ஒரு மின்துணை நிலையத்தில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்து காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த தீ விபத்தானது விமான நிலையத்தில் குறிப்பிடத்தக்க மின்தடையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பயணிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஹீத்ரோ விமான நிலையத்தின் அறிக்கை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளது. ஹீத்ரோ பிரித்தானியாவின் மிகப்பெரிய விமான நிலையமாகும். ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரத்து முன்னூறு விமான தரையிறக்கங்கள் மற்றும் புறப்பாடுகள் கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு ஹீத்ரோ விமான நிலைய முனையங்கள் வழியாக சாதனை அளவில் எண்பத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லியன் பயணிகள் பயணம் செய்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் மேற்கு லண்டனில் கேஸ்லில் உள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகளும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தீயை அணைக்க பத்து தீயணைப்பு இயந்திரங்களும் சுமார் எழுபது தீயணைப்பு வீரர்களும் அனுப்பப்பட்டுள்ளதாக லண்டன் தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. கூடுதலாக தீ விபத்து காரணமாக ஏற்பட்ட மின்தடை காரணமாக பதினாறாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. கொள்ளுப்பட்டி சந்தியில் வாகன விபத்தை ஏற்படுத்திய வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் சட்டத்தரணி மற்றும் அவரது கனிஷ்ட சட்டத்தரணியை தூற்றி மரண அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் முன்னாள் அமைச்சர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் சட்டத்தரணி நீதிமன்றில் முன்வைத்த கோரிக்கை மீதான ஆய்வின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு பத்து லட்சம் ரூபாவை செலுத்த இணக்கம் காணப்பட்டதாகவும் லொஹான் ரத்வத்தவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதவான் கொள்ளுப்பட்டி வாகன விபத்து வழக்கிலிருந்து லொஹான் ரத்வத்தவை விடுவிக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்யப்படாத சொகுசு கார் ஒன்றை பயன்படுத்தியமை தொடர்பாக வழக்கில் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாவாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இதேவேளை நேற்றைய நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுனொன்றின் விலை இரண்டு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுனொன்றின் விலை இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாவாகவும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அண்மைய நாட்களாக தொடர்ச்சியாக தங்கத்தின் விலை அதிகரித்து வந்த நிலையில் இன்று சிறிய குறைவை பதிவு செய்துள்ளது. மேலும் வெள்ளி ஒரு கிராம் விலை நானூற்றி இருபது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்காவில் ஆயிரக்கணக்கான சைபர் ட்ரக் கார்களை எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்தால் திரும்பப் பெறப்பட்டுள்ளது. இந்த மாடல் கார்கள் எட்டாவது தடவையாக திரும்பப் பெறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தயாரிக்கப்பட்ட நாற்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரக் கார்களில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட அனைத்து சைபர் ட்ரக்களுக்கும் சமம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கருத்துக்கான கோரிக்கைக்கு பதிலளிக்காத டெஸ்லா நிறுவனம் மற்றும் அதன் தலைவர் எலான் மஸ்க் மீதான பின்னடைவுக்கு மத்தியில் விற்பனை வீழ்ச்சியுடன் போராடி வரும் நிலையில் இது வந்துள்ளது. டெஸ்லா கார்கள் மற்றும் சார்ஜிங் நிலையங்களுக்கு தீ வைப்பதற்காக உள்நாட்டு பயங்கரவாதம் பெயர் குறிப்பிடாத மூன்று பேர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் என அமெரிக்க சட்டமா அதிபர் ஜெனரல் பாம் போண்டி தெரிவித்துள்ளார். டெஸ்லா நிறுவனம் சைபர் ட்ரக்கின் விற்பனை விவரங்களை வெளியிடுவதில்லை. ஆனால் கார் தொழில்நுட்ப நிறுவனமான காக்ஸ் ஆட்டோமோட்டிவ் கடந்த ஆண்டு அமெரிக்காவில் சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் விற்பனை செய்யப்பட்டதாக மதிப்பிட்டுள்ளது. விண்டிஸ் பைபர்க் செயலிழப்பு, முடுக்கை பிழல்கள் சிக்கிக் கொள்ளல், சக்கரங்களுக்கு இயக்க சக்தி இழப்பு போன்ற பிரச்சினைகளால் முன்னர் சைபர் ட்ரக் திரும்ப பெறப்பட்டன. ஜனவரியில் சைபர் ட்ரக் காரில் கேன்ட்ரைல் என்று அழைக்கப்படும் ஒரு பகுதியில் ஏற்பட்ட சிக்கல் குறித்து தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து பாதுகாப்பு நிர்வாகத்திடம் தாக்கல் செய்த ஆவணங்கள் தொடர்பில் டெஸ்லா விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.